வணக்கம் நண்பர்களே, நான் உங்களுடைய கண்ணன் ஆச்சாரியா, திருச்சி ஆச்சாரியா ஸ்டோர்ஸ்லேருந்து. இன்றைக்கு நம்ம ஒரு புதிய பொருள் அறிமுகம் பண்ண போகிறோம். கருங்காலி மாலைகள், செங்காலி மாலைகள், நவரத்னங்கள், உபரத்னங்கள், மாட்டுக்கொம்பு வகைரா அதெல்லாம் தொடர்ந்து இன்றைய ஒரு புதிய பொருள் அறிமுகம் பண்ணுறோம். அந்த பொருள் இதுதான். இதன் பெயர் வந்துட்டு வஜ்ர குடுவை. வஜ்ர குடுவை இது எதற்காக பயன்படுது அப்படின்னா, விபூதி, குங்குமம், சந்தனம், இந்த அஞ்சனங்கள், மைகள், ஸோ இது போல விஷயங்களை சேமித்து வைத்துக் கொள்வதற்காக உரியது. இது தயாரிக்கப்பட்டுள்ளது, பிரத்யோகமாக தயாரிக்கப்பட்டிருக்கு. இது எதனால் தயாரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாமிரம் காரியம் கலந்த கலவையில் ஒரு தகடு. ஸோ அதில் மேலே வந்து பார்த்தீங்கன்னா வஜ்ரத்தால் கவசம் பண்ணப்பட்டிருக்கு. வஜ்ரம் வஜ்ரம்ன்றீங்களே என்னன்னு கேட்குறீங்களா? வஜ்ரக்குடுவை அப்படிங்கிறது மிருகத்தின் எலும்பு. ஒரு குறிப்பிட்ட ஒரு மிருகத்தின் முதுகெலும்பில் அந்த முதுகெலும்போடைய பகுதிகளை செதுக்கி கவசம் செய்யப்பட்டது தான் இந்த வஜ்ர குடுவை. வஜ்ரம் அப்படின்னா வைரம்னு பொருள்படும், வஜ்ரம் அப்படின்னா எலும்புன்னு பொருள்படும். புரியுதுங்களா? இதில் இந்த குடுவை எதற்காக பயன்படுது அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, மாந்திரிக மார்க்கத்தில் இருக்கிறவங்க, வாமச்சார மார்க்கத்தில் இருக்கிறவங்க, கோவில் பூசாரிகள், மந்திர ஜபம் செய்கிறவங்க, வாழைத்தாய் உபாசனை செய்கிறவங்க, சுடலை மாடன், கருப்பன், பைரவன், நங்காளி, மாதங்கி, இது போல உக்ர தேவதைகள் உபாசனை செய்பவர்கள், இவர்கள் தங்களுக்கான பிரத்யோகமான விபூதி, குங்குமம், அஞ்சனங்கள் இவற்றை சேமித்து வைத்துக் கொள்வதற்கான களம்தான் இது, இந்த வஜ்ர குடுவை. இதோட தாத்பரியம் என்ன அப்படின்னா, சிறப்பு என்ன அப்படின்னா, சாதாரணமாக ஒரு வில்வ ஓட்டுலேயோ ஒரு செப்பு பாத்திரத்திலேயோ நம்ம சேமித்து வைத்தோம்னா அதோட சக்தி என்ன குறிப்பிட்ட அளவு தான் இருக்கும். ஆனால் இதில் சேமித்து வைக்கும்போது அதனுடைய சக்தி அப்படிங்கிறது பல நூறு மடங்கு அதிகம் வீரியத்தோடு இருக்கும் அப்படிங்கிறது மாந்திரிக தாந்திரிக சாஸ்திரத்தில் ஒரு நியதி. ஸோ அதன் அடிப்படையில் நாம் இந்த வஜ்ரக்குடுவையை இப்போ அறிமுகப்படுத்துகிறோம். இது 2 சைஸில் இருக்குது. ஒரு பெரிய அடுக்கில் 3 லேயர் உள்ளது இருக்குது, 2 லேயர் உள்ளது ஒன்று இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2 அடுக்கு உள்ளது 600 ரூபாய், 3 அடுக்கு உள்ளது 900 ரூபாய் ஒரு பீஸ். ஸோ இது யாருக்கு பயன்படும் அப்படின்னா சாமானிய மக்களுக்கு பயன்படாது. இது முழுக்க முழுக்க பூஜா மார்க்கத்தில் உடையவர்களுக்கு, மந்திர தந்திர மார்க்கத்தில் உடையவர்களுக்கு மட்டும்தான் பயன்படும். எனவே மற்றவர்கள் இதை விரும்ப வேண்டாம், கேட்க வேண்டாம். யாருக்கு இந்த மார்க்கத்தில் இருக்கிறவங்களையோ அவங்க மட்டும் அணுகுங்க, உங்களுக்கு நம்ம கொடுக்க தயார். நம்மள்ட்ட வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.